இந்த பாருங்கள், தலைக்கு மருதாணி தேய்ச்சிருக்கேன். எப்படி வந்து வலியுது பாருங்கள், அப்படியே வலிஞ்சு ஓடுது பாருங்கள். அதனாலே பாத்ரூம்லேயே இருந்து அப்படியே தேய்ச்சிட்டு அப்படியே, ஆனால் நம்ம ஒரு மணி நேரம் வந்து பாத்ரூமில் இருக்க முடியாது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ இங்கே கொஞ்ச நேரம் ஃபேனை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, காஞ்சிருச்சுன்னா அந்த சொட்டுறதெல்லாம் வந்து நிறுத்திடும். அதுக்காகவே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து தலையை வந்து கவர் பண்ணிடுவாங்க. ஒரு துண்டு கையில் வந்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம தொடச்சிக்கிட்டே வந்து இருக்கலாம். இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நெரைச்ச முடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செக்க செவேன்னு இருக்கும். வெள்ளை வெள்ளையன்னு வந்து தெரியாது, பார்க்குறதுக்கு வந்து வெள்ளை வெள்ளையன்னு வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி தேய்க்கும்போது சில முடிகள் வந்து அடர்த்தியாக வளரும், சில முடிகள் வந்து ஒல்லியாக. இப்போ இது தேய்க்கும் போது எல்லாமே சேமாக வந்து வளரும். பாருங்கள், இப்படி வந்து வழிஞ்சிக்கிட்டு இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து வளரும். இப்போ தான் நான் தேய்ச்சிருக்கேன், ஒரு அரை மணி நேரம் காஞ்சிருச்சுன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதுக்காக மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. மொட்டை மாடியில் போய் வந்து வெயிலில் வந்து உட்காந்துக்கிடுவாங்க. உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காஞ்சிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து பாத்ரூம் குளிக்க போயிடுவாங்க. ஆனால் இப்போ வீட்டு வேலை செய்யணும் அப்படின்னா நமக்கு வந்து இப்படி கஷ்டம். இந்த பாருங்க எப்படி வந்து வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. தண்ணியாக வந்து நான் வந்து இன்றைக்கி நிறைய தண்ணியை வேறு வந்து நிறைய தண்ணி மருதாணி கொஞ்சம் கம்மியாக போச்சு, அதனால் நிறைய தண்ணியாக வேறு ஊற்றிருக்கேன். அப்போ அதனால் தான் வேறு அப்படி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.